லேட் ஆயிடுச்சு என்ன பூ எடுக்க சொன்னா ரெடி கண்ணு நீ இல்லாத வாழ்க்கை நிலமில்லாத வானம் நீர் இல்லாத ஆறு மரம் இல்லாத காடு மணம் இல்லாத கண்ணா நீ இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம் நீர் இல்லாத ஆறு மரம் இல்லாத காடு மணல் இல்லாத பாலைவனம் இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம் நீர் இல்லாத ஆறு மரம் இல்லாத காடு மணல் இல்லாத பாலைவனம் கண்ணு அடிகாத வாழ்க்கை நீரவில்லாத வானம் நீரில்லாத ஆறு மரம்

அவங்க இப்ப ரெண்டு பேரும் நடிச்சார்களே அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அது அப்படியே போட்டோ பிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அடி ஆத்தி படம் ஒரு நாளுமே என்னமா சினிமாவில் நடிக்கிறாச்சு ஊர விட்டோடியா தியா எந்த ஊரு யார் யார் சொன்னது நான் நடிக்க போறேன்னு எங்க டைரக்டர் தான் சொன்னாரு டிஃபன் கூட கொடுக்க சொன்னாரு சாப்பிட்டு ஊரை பார்க்க போயிச்சாரு கெட்டுக்கிட்டு போயிடாத அவங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்

அவுட்ட கூட்டிட்டு போய் ஒரு வாரம் ட்ரீட்மென்ட் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும் அதுக்கு அருவி தண்ணி கொட்டணும். அடி யாட்டி எதுவா இருந்தாலும் பணத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சிக்க சொல்லுங்க சார். 47 லட்சம் ரூபாயே நான் மொடிடு பண்ணி வச்சிருக்கேன் சார். அதுக்குள்ள நான் பைத்தியக்கார அஸ்பத்திரிக்கு போயிர்வேன் போல இருக்கு சார். அட யாட்டி. சாங்க பச்சறது போய். குறந்தே உனக்கென்னம்மா குறே? சுவாமி இவை ஏன் தங்கிச்சு? இவளோட புருஷே ரொம்ப கவலைப்படாத இந்த மஞ்சள் கைத்த இவ புருஷனோட வலது கையில கட்ட அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி வெளியூர் போயிருந்தாலும் சரி உன் தங்கச்சி உங்க குழதெய்வத்தை வீட்டுல பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கைத்தோட மகிமை இவ புருஷன் இவ பக்கமா ஓடோடி வருவான் ஓடோடி வருவான் ஒரு சின்ன சந்தேகம் என்னம்மா இத வலது கையில தான் கட்டணுமா இல்ல எழுதுகை கட்டலாமா ஏமா அப்படி கேக்குற ஏற்கனவே வலதுகையில பெரிய வீடு இதை கட்டிருந்ததுன்னா இது என்னடா சோதனை சின்ன வீட்டுக்கு மஞ்சள் கழுவி கொடுத்துட்டா உங்க இஷ்டத்துக்கு பத்திரிகையில டைரக்டர் இப்ப எல்லாம் ஏடா கூடமா நடக்கிறாருன்னு சொல்லி எழுதிட்டியல இப்ப பாத்தியலா எவ்வளவு அழகா தெளிவா உட்காந்து கதை எழுதிக்கிட்டு ஐயா மன்னிச்சிருங்க சார் டைரக்டர் இப்ப நல்ல மூட தான் இருக்காரு அத நாங்க நேராவே பாத்துட்டோம் சாரி சார் போன வாரம் நாங்க எழுத இந்த வாரம் மறுப்பு போட்டுறோம் பெருசா போட்டு விட்டுருங்க பூஜை பண்ணணும் சீக்கேன் நல்ல மனநிலையில் தான் இருக்காரு அதை நேரிலே பார்த்துட்டோம் ஓம் காணி உங்காரிசூனி அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தான் இரு அவன் தொடையில ஒரு இழப்பு இழுத்துடு அப்புறம் பாரு தங்கச்சி விட்டு பிரியவே மாத்தான் ஏழு ஜென்மத்துக்கும் பார்க்காமப்பா துரும்பா இழைச்சு போச்சு ரூமுக்கு போங்க ரூம் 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 எங்க போறீங்க ரூமுக்கு போக இந்த பக்கம் இருக்கு அந்த பக்கமா இந்த ரூமா இந்த ரூமா இந்த ரூம் தான் அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுடா கையை விட்டு புல்டுவாரு போனிருக்கு கொடுத்துட்டா நிற்ப காய்ச்சா சூட்டுக்கோல எல்லாத்தையும் பூமட்டங்கா பலா கொட்ட தோல் எல்லாத்தையும் போட்டுருக்க என்னங்க இன்னைக்கு என்ன பொங்கல்னா தீபாவளியா ஏன் அப்படி கேக்குறீங்க புதுவேட்டி துண்டெல்லாம் கொடுக்குறீங்களே என்ன புதுசா கேக்குறீங்க என்னங்க

இந்த பாருங்க நீங்க சொன்னபடி நான் வேட்டியை கட்டிட்ட துண்டையும் போட்டுக்கிட்டேன் இப்போ நான் சொல்றபடி நீங்க கேட்கணும் வாங்க நீங்களும் வாங்க என்னது கையில கம்பி உங்களுக்கு ஆன வயசு கடையால் எல்லாம் கையில எல்லாம் கம்பி வச்சுட்டு விளையாடுறீங்களே உட்காருங்க நான் சொல்றது கேளுங்க நீங்களும் கேளுங்க டைரக்டர் சக்கரவர்த்தி இருக்காரு ீங்களா சூட வச்சுட்டீங்களே ஐயோ புதுசா இருக்க யாருந்த பொண்ணு கிராமத்து பொண்ணு அவளுக்கு ஒண்ணு தெரியாது இதுக்கிட்ட புருசா வேலைக்கு சேர்ந்திருக்கா பேர் என்னம்மா அஞ்சலையா எங்க துணியா மாத்திக்க போறீங்களே துண்டை காண துணியா காணும் இருக்க இந்த வந்தவரு பாமாவோட புருஷா இல்ல டைரக்டர் சக்கரவர்த்தின்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இது இந்த மாதிரி வீடு தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கே சேர்ந்துக்க மாட்டேன் ஏமா நல்ல குடும்ப பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு உங்க தங்கச்சி வாழ்க்கை விளங்க வைக்க பாக்குறீங்களே நீங்களா நல்லா இருப்பீங்களா போடி விடிய சர்தம் போடிடா சர்தம் போமா நான் என் துணியை எடுத்துட்டு போறேன் வந்துட்டிய சொன்னாலதான் கடவுள் எனக்கு நல்ல பாடம் கட்டு கொடுத்துட்டாரு அந்த பாப்பா வீட்லயே எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாரு சக்கரவர்த்திய நான் உங்க வீட்டுல பாப்பேன் மச்சா அவர் எவ்வளவு நல்லவரா இருக்காரு தெரியுமா அவர் அவங்க வழிக்குள்ள போடுறதுக்காக இரும்பு தெரியுமா இரும்பு அத பழுக்க காய வச்சு அவர் தொடையில ஒரு இழி இழுத்துட்டாங்க சக்கரவர்த்தியும் அவங்க பொஞ்சாதியும் ஒன்னா வாழணும் அதுக்காக நீ என்ன தில்லுமல்ல வேணாலும் பண்ணு இனிமே உன் பக்கம் மன்னிச்சிரு மச்சா மச்சா என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லு மச்சா

பொண்ணையும் மட்டும் சேர்த்து வச்சுட்டீங்க ஏன் கதி அந்த பொண்ணு மாப்பிளையும் சேர்றதுக்கு காரணமே நீ என்ன பிரயோஜனம் உன்னையும் அஞ்சலையும் சேர்த்து வைக்கணும் அவ்வளவு இப்ப நம்ம நேரம் உன் கிராமத்துக்கு தான் போறோம் அப்படிங்கிறீங்களா உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறதே உன் குழப்பா போச்சு மாப்ளே சின்ன வீட்ல இருந்து காப்பாத்துனார் அஞ்சலி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கறன்னு சொன்னீங்களே கழுத்துல ச கல்யாணத்துக்கு சார் பச்சையப்பா இது வரைக்கும் நான் எவ்ளோ தமிழ் சினிமா பாத்திருக்கேன் நிறைய பாத்திருக்கேன் எப்பவாவது क्लाइமேக்ஸ் சீன்ல இந்த மாதிரி கோயே ஒருத்தன் கதாநாயகி காது கட்டி பாத்திருக்கே இல்ல இந்த வருபா வந்து உட்கார்வோ அவளோட கடைசி கதாநாயகன் போய் இந்த அந்த நம்ப நான் எதுக்கு தானே எப்படி ஒரு போறேன் என்ன உபதலைவா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க அதான் அடைச்சிட்டீங்களே அச்சேப்பா ஞாபகம் இருக்கா அன்னைக்கு நான் ஒரு தப்பு பண்ணினேன் நல்ல நேரத்துல வந்து என் மானத்தை காப்பாத்தின அதுக்கப்புறம் என் மனசாட்சி உறுதிச்சு நீ இந்த ஊரை விட்டே போனதுக்கு அப்புறம் இவளையே ரெண்டாந்தாரமாவும் செட்டப் பண்ணிட்டேன் இவ சம்மதத்தோட தான் பச்சையப்பா நீ ரொம்ப நல்லவ நீ அஞ்சலையை கட்டிக்கிறது தான் நியாயம் இதுதான் இந்த உபத்தலைவருடைய தீர்ப்பு மச்சா அன்னைக்கு உனக்கு சூடு போடுறப்ப நான் தான் அந்த வீட்டுல இருந்தேனே அது வந்து அது வந்து சக்கரவர்த்திக்கு போட்ட சூடுமா பட்டணத்துல மச்சான் வீட்டுல

என்ன மாதிரி அதுக்குள்ள அவசரம்மா நீ புது படம் எடம் இருக்கிற உன் மச்சாணம் புது வேட்டி புது சட்டை போட்டு தந்ததெல்லாம் நான் நல்லா இருக்கும் நான் போய் புது வேட்டி புது சட்டை போட்டு உமா சாணியை கூட்டிட்டு வரேன் உமா கூட்டிட்டு ரொம்ப தூக்காத இருக்கிற தழுவு தெரிய போதா வளர்த்துரும் என்ன தைரியம் ஒவ்வொரு தலைவர் பக்கத்துல உட்கார்ந்தா என் முன்னாடி என் பக்கத்துல உட்காரத்துல உட்காராட்டாட்டியா கல்யாணம் கட்டிட்டீங்களா ஆமா எப்ப எல்லாருக்குமே இப்ப தோடப்ப உங்ககிட்ட சொன்ன யாரு கிட்டங்க பச்சை பண்ண சொன்னாரு பச்சை அந்த பச்சைப்பட்ட நல்லா இருங்க முடியல கூப்பிட